என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அனல் பறக்கூடிய திமுக அறிவிப்பு வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அண்ணா திமுக வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம நினைச்சு பார்த்தோம்னு சொன்னாங்க, யார் வின் பண்ண போறாங்கிறது கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சுங்க ஒரு விஷயமா தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா லயோலா காலேஜ் மூலமா எடுத்த சென்செக்ஸ் பார்த்தோம்னா, இன்னும் தினத்தந்தி மூலமா டைம்ஸ் ஆஃப் இந்தியா எல்லாமே எடுத்திருக்க சென்செக்ஸை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் தான் வருது. அதே சமயம் சந்தோஷமும் வருது, யார் வின் பண்ண போறா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுடன் சொல்லிக்கிட்டு இருக்குது. அதே சமயத்துல வந்து கதி கலங்கி போய் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் வந்து திமுகவை பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த தேர்தல் அறிவிப்பு இருக்குது. இந்த தேர்தல் அறிவிப்பு வந்து நகை கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை அதிகப்படுத்துறது, இந்த விஷயமா வந்து எடப்பாடி திரு பழனிசாமி அவங்களுடைய சகாக்கள் கூட சேர்ந்து முடிவெடுத்து தேர்தல் அறிக்கையை வெளியிட போறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து ஃபுல் டீடைல்ஸ் வந்து உள் விஷயத்துல சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. அனல் பறக்கூடிய திமுக அறிவிப்பு 2026 மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி வாய்ப்புக்கான பிரகாசமான ஒரு சூழ்நிலை தெரியுது. அதன் அடிப்படையில் திமுக தலைவர் வந்து கிட்டத்தட்ட 95% நான் வந்து என்னுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது கிட்டத்தட்ட உண்மைதான். மகளிர் உரிமை தொகை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 லட்சம் பேருக்கு இன்னும் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முதலமைச்சர் அந்த ஒரு பெண்டிங் வைக்காம தமிழக மக்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகையை கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா வெற்றி நமதே, நாளை நமதே அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவை நம்ம இப்பவே டிக்ளேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் தேர்தலை வைக்காமையே திமுக அரசை வந்து வெற்றி பெற வச்சிடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் பிரகாசமா இருக்குது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறத நான் அந்த வீடியோ மூலமா பதிவு பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லணும்னா யூடியூப்ல வெளியிடுறதுக்கு உங்களுக்கு பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க, கேட்க தான் போறாங்க. சோ நான் அது இல்லைங்க, தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யறவங்களுக்கு எப்பவுமே நான் சப்போர்ட்டா இருப்பேன். தமிழ்நாடு மக்கள் அரசுக்கு யாரெல்லாம் மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தீவிரமா இருப்பேன். அது வந்து காங்கிரஸா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிவிகே இருந்தாலும் சரி, பொதுவா நம்ம வந்து பேசுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். திமுக முடிவை பொறுத்து தான் வந்து அண்ணா திமுக வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட போறதா சொல்லுங்க. திமுக வெளியிட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துல நாங்க வெளியிட போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க 1500 ரூபா இருந்தாங்க, ஒரு 2000 ரூபாய் வெளியிட போறாங்க மகளிர் உரிமை தொகை. இலவச பஸ் பாஸ்க்கு வந்து பஸ்ல பயணம் செய்யறதுக்கு ஆண்களும் பெண்களும் அப்படின்னா அரசு விரைவு பேருந்துகள்லயே ஆண்களுக்கு வந்து இடம் கொடுக்கலாம், ஃப்ரீயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்க போறதா அதிமுக சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லாம நகைக்கடன் தள்ளுபடியில இவங்க 3 பவுனுன்னா அவங்க 4 பவுனுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுல வந்து ரெண்டு கட்சிகளுமே வந்து மாறுபட்ட கருத்தை கொண்டுகிட்டு இருக்குது. 2000 ரூபாய் வந்து எடப்பாடி கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. திமுக 1500 ரூபாய் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்லிட்டு குழம்பி போயிருக்கிறாங்க மக்கள். இப்ப மக்கள் மட்டும் இல்ல, நானும் குழம்பி போய் தான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய காலத்துல வந்து தாலிக்கு தங்கக்கூடிய ஸ்கீமை வந்து எடப்பாடி திரு பழனிசாமி கொண்டு வர போறதா சொல்லி ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதை கொண்டுட்டு வர போறதாவும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம் தான். அதை வந்து திமுக அரசு கையில எடுத்து நாங்களும் கொண்டுட்டு வர போறோம்னு வேற பெயர்ல கொண்டுட்டு வர போறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. சோ சூடான களை கட்டக்கூடிய இந்த தேர்தல் திருவிழா வந்து என்னைக்குமே வந்து தப்பா போயிடாது. சோ திமுக அரசுடைய நிலைப்பாடு வந்து ஸ்ட்ராங்கா இந்த தடவை இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக கொண்டுட்டு வந்துடணுங்கிற ஒரு முடிவுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறதுனால அள்ளி வாரி வழங்க போறாரு. இந்த தடவை ஆட்சி அமைச்சிட்டாங்க கண்டிப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல இப்போவே வந்து துணை முதலமைச்சராக எல்லா பணிகளையுமே அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாவும் எல்லா அட்வைஸும் வந்து அப்பா கிட்ட கேட்டு இவங்க பிள்ளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுல வந்து உதயநிதி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து லெவல்ல போட்டு ஸ்கெட்ச் போட்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுக்கு. சோ இந்த அனல் பறக்கக்கூடிய இந்த தேர்தல் களம் வந்து 2026 நிச்சயமா வந்து மாறுபட்ட கருத்தோட இதாக தான் இருக்கும். ஜூன் மாசம் 4ஆம் தேதி நம்ம தேர்தல் அறிவிப்பு வரும்போது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றதா சொல்லிட்டு திமுக அரசு வந்து கோல வச்ச போது அந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாளா இருக்கும். முதல் கையெழுத்தே வந்து மகளிர் உரிமை தொகை 1500 ரூபாயும் ஏழை விவசாயிகள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. வீடற்றவர்கள் வீடு கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. வறுமை பஞ்சத்தை வந்து போக்க போறதா சொல்லியிருக்காங்க. விலைவாசியை கட்டுப்படுத்துறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த கட்சி வந்தாலும் சரிங்க, இந்த விலைவாசியை கட்டுப்படுத்தி ஊழல் இல்லாத ஆட்சி, ஒரே ஒரு விஷயம், ஊழல் இல்லாத ஆட்சி, கையூட்டு இல்லாத ஆட்சி, லஞ்சம் இல்லாத ஆட்சி, எந்த ஆட்சி இருக்குதோ அவங்களுக்கு நம்ம ஓட்டை கண்டிப்பா போடணும். அது வந்து முன்மாதிரியா இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம வந்து ஒரு சவாலா இந்த ஒரு அறிவிப்பை, இந்த ஒரு என்ன சொல்ல போனா மக்களுடைய யோசனைகளை, மக்களுடைய எண்ணங்களை திமுக அரசுக்கு நாங்க கொடுத்து இதெல்லாம் வந்து நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா நான் எங்க ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் சொல்றதை என் மூலமா டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கும் எடப்பாடி திரு பழனிசாமியோட அதிமுக அரசுக்கும் ஒரு கோரிக்கையா வச்சிருக்கோம். சோ இந்த நிலைப்பாட்டை வந்து திமுக அரசு எடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது. சோ எப்படியா இருந்தாலும் சரி, இந்த 4 ஸ்கீம், நகை கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, குடும்ப மகளிருக்கு வந்து 1500 ரூபாய் உரிமை தொகை, இன்னும் சொல்ல போனா பயிர்க்கடன் தள்ளுபடி, இன்னும் சொல்ல போனா மகளிர் உரிமை தொகை கொடுக்க போறதா சொல்லியிருக்கீங்கல்ல, அதுல வந்து கன்ஃபார்ம் பண்ணி 1500 ரூபாய் எந்த விதிவிலக்கு இல்லாம எல்லாருக்குமே கொடுப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு சட்டத்தையும் ஜீவோவையும் நீங்க கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சார்பாக அன்பு வேண்டுகோள் விடுவித்து தமிழ்நாடு அரசுக்கே நம்ம வந்து ஓட்டு போடலாம் அப்படிங்கக்கூடிய என்னுடைய ஸ்கீம் எண்ணங்கள் அப்படி இருக்குது. சோ நம்ம மாத்தி ஏதாவது செய்யணும்னாலும் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க, நம்ம அது சம்பந்தமா நம்ம ஆலோசனை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நெருங்கிய சொந்தங்களை பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.